प्लेटफॉर्म क्रमांक 3 पर यात्रीगण कृपया ध्यान दें। गाड़ी संख्या 12129 Pune Howrah Azad Hind superfast express platform क्रमांक 3 पर
சார் எங்கேருந்து வரீங்க?
சேலத்துலேருந்து வரோம்.
சேலத்துல இருந்து. காசி தமிழ் சங்கமம் 3.0 எப்படி இருக்கு ட்ரிப் ஸ்டார்ட் பண்ணது?
ரொம்ப அருமையாக இருக்கு.
ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா தானே?
ஃபர்ஸ்ட் டைம் வரோம்.
சரி சரி.
நல்லா கூட்டிகிட்டு போகிறாங்க. சாப்பாடு எல்லாம் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்கு.
அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குல்ல? செம்மையா இருக்கு பேசிட்டு போகிறதுக்கு.
செம்மையாக இருக்கு.
ஆமாம் ஆமாம். காசி, பிரயாக்ராஜ், அயோத்தியா.
பிரயாகராஜ், திரிவேணி சங்கமம், அயோத்தி ராமர் கோயில் பார்க்கணுன்னு ரொம்ப நாள் ஆசை.
அங்கேயும் ஃபர்ஸ்ட் டைம்ங்களா?
அது இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நிறைவேறுது.
சரி சரி. ரொம்ப சந்தோஷம் சேர்ந்து போகிறது. Okay okay. Sir நீங்கள் எந்த ஊர்?
நாங்களும் சேலம் தான்.
சேலம் தான். ஓ, எல்லாம் ஒரே ஊர்லேருந்து. சார் எங்கேருந்து வரீங்க நீங்கள்?
நாங்கள் திருப்பூர் தான்.
திருப்பூர்லேருந்து வரீங்களா?
திருப்பூர் ஃபர்ஸ்ட் டைம் போனதில்லை.
சரி சரி சரி. ஃபர்ஸ்ட் டைம் காசிக்கு போகிறீங்களா? இதுக்கு முன்னாடி போயிருக்கீங்களா இந்த மாதிரி ட்ரிப்பு?
அயோத்தி வேணா போயிருக்கோம்.
Okay okay. இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் சூப்பராக இருக்குல்ல?
சூப்பராக.
Okay okay. நீங்கக்கா?
நான் விழுப்புரத்துலேருந்து வரேன்ப்பா.
சரி சரி. நீங்கள்?
நான் சென்னை.
சென்னையிலேருந்து வரீங்க. ஓ, நீங்களும் சென்னைங்களா? சரி சரி சரி. சார் நீங்கள்?
பத்மாவதி சாய்ராம் ஃப்ரம் செங்கல்பட்டு.
நீங்கள் சிஸ்டர்?
நான் கோயம்புத்தூர்ல.
இல்லை. நீங்கள் அக்கா?
நான் மதுரையில்.
மதுரையிலேருந்து வரீங்க. சார் நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் சென்னைப்பா.
சென்னை சென்னை. Okay okay. நீங்கள்? திருவண்ணாமலை. Okay okay.
நாமகளோடு பல்லாண்டிசைமென் சித்தியும் கௌரியும் பார்வதியும் கங்கையும் வந்து கவரி கொள்வேன் அத்தன் ஐயாறன் அம்மானை பாடி ஆடா போற்றும் நம் இடிக்கும் நாமே, ஆடா போற்றும் நம் இடிக்கும் நாமே.
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமமாகி நின்ற நிற்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, வேதம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க, பிறப்பறுக்கும் விண்ணகண்டன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குவிவார் உள்மகிழும் போன்கழல்கள் வெல்க, சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க, ஈசன் அடி போற்றி.
இங்கு வந்துதித்தார். அம்பு வில் பஞ்சனையும் அசுரர்களெல்லாம் கொன்று அரியமைந்தரை காண்போம் பிரியமாய் என்றார். உத்தரவு.
இதுல போட.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
నువ్వు మారింది తెలియదు, వాళ్ళు వచ్చింది తెలియదు.
ஆமா.